வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கு நாம் ரோஜா செடிக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம ரோஜா செடியில் பூக்கள் வந்தாலும் அதை நம்ம திரும்ப கட் பண்ணி விடணும். காம்பு மட்டும் கிள்ளாமல் நம்ம ரெண்டு இலைக்கு கீழே வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு ஒரு திடமான துளிர் வரும், அதில் திரும்ப மொட்டுக்கள் வைக்கும். அந்த வகையில் நாம் இன்று கட் பண்ணி விட்ட செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. ஆஸ் யூஷுவல் நாம் சொல்கிறது தான், வாரம் ஒரு முறை பெஸ்டிசைடு ஃபங்கிசைடு தெளிச்சிருங்க. மேல்மண் காயாமல் பார்த்துக்கோங்க. நல்ல வடிகால் வசதி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நல்ல ஒரு ரோஜா செடியில் வளர்ச்சி இருக்கும். தேவையான வெயிலும் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம வேர் வளர்ச்சிக்கு உரிய பொட்டாசியம் ஹியூமேட்னு சொல்லக்கூடிய இந்த உரத்துடன் ஒரு என்பிகே கலந்து கொடுக்க போகிறோம். இந்த பொட்டாசியம் ஹியூமேட் தனியாகவும் கொடுக்கலாம். ஹியூமிக்னு சொல்லக்கூடிய இந்த வேர் வளர்ச்சிக்கான உரத்தை நாம் தனியாக கூட ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து கொடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி அதோட டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோ கலந்து கொடுக்க போகிறேங்க. அது ஒரு கிராம். இரண்டுமே ஒவ்வொரு கிராம் கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் இவை இரண்டுமே இரண்டு கிராமாக கலந்து, அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் இந்த N P K twelve sixty one, potassium humate ஒரு கிராம், இந்த இரண்டு கிராமை நாம் ஒரு லிட்டர் தண்ணி அளவில் கலந்து கொடுக்க போகிறோம். எங்கள் வீட்டில் நிறைய செடி இருக்கிறதுனால நான் ஒரு பதினைந்து லிட்டர் தண்ணியில் இப்போ நான் கலக்கிறேன். இப்படி கலந்த இந்த தண்ணீரை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு ஒவ்வொரு செடிக்கும் ஐநூறு எம்எல் கொடுத்துருங்க. அதுவே போதுமானது. தொடர்ந்து இந்த உரத்தை நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ கொடுக்கலாம். மேலும் என்னோடய வீடியோவில் பல வகையான உரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரிம் பண்ணி விடுங்க. முக்கியமாக செடியை ட்ரிம் பண்ணி விடும்பொழுது தான் நமக்கு அதில் வளர்ச்சி இருக்கும். ஒரு சில செடிகள் கோகோ பீட்டில் இருக்குது. இப்போ நான் பார்க்குறதும் கோகோ பீட்டில் இருக்கிற செடி தான். மண்ணுலேயும் இருக்குது. ரெண்டு விதமான சாயில் இருக்குது. உங்கள் வீட்லேயும் எல்லா செடிகளுக்குமே இது போன்ற உரத்தை கொடுத்து வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்துங்க. வேர் வளர வளர தான் நமக்கு செடி பெரிதாக ஆகும், பூக்களும் அதிகமாக கிடைக்கும். இந்த பேபி பன்னீர் ரோஸ் எப்பயும் தொடர்ந்து பூக்கக்கூடியது. இதற்கும் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன். இந்த செடியை நீங்களும் வளர்த்துருங்க. ஈஸியாக பதியம் போடலாம், முட்கள் கிடையாது.
அதே சமயம் வேகமான வளர்ச்சியும் இருக்கும். முட்கள் இல்லாததுனால நமக்கு வளர்ப்பதற்கு எளிதான ஒரு செடி இந்த பேபி பன்னீர் ரோஸ். எப்பவுமே பூக்கள் நமக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு செடி. அதனாலேயே நாம் இந்த செடியை வளர்க்குற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். அடுத்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடியான இந்த கருங்குவளை செடி சேல்ஸ்க்கு இருக்குது. யாருக்கு வேண்டுமானாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே சமயம் பிரம்ம கமலமும் இப்போ நீங்கள் பார்க்குற அளவுக்கான செடி விற்பனைக்கு இருக்குது. Thank you for வாட்சிங்.